வேப்பமரத்தில் பால் வந்தால் அம்மன் மட்டுமல்ல, அதையும் தாண்டிய சக்தி ஆராய்ச்சியில் விஞ்ஞானமே வியந்துருச்சு. இன்றளவிலும் பல இடங்களில் வேப்பமரத்தில் பால் வடிந்தால் அதை அம்மன் என்றே பாவித்து கோயிலே கட்டத் தொடங்கி விடுவார்கள். அது எல்லாம் உண்மைதான். ஏனென்றால் அந்த மரத்திலிருந்து பால் வருவதற்கான காரணம் தெரிந்தால் ஆச்சரியத்தில் உறைந்து விடுவீர்கள். அந்த பாலை பலரும் சேகரித்து வீட்டில் கை கால் வலிகளுக்கெல்லாம் தடவி விடுவார்கள். அப்பொழுது அதன் காரணம் தெரியவில்லை. இப்போதுதான் புரிகிறது. பலரும் இந்த மரத்தை இது அம்மன் வந்த அருள் பாலிக்கிறார்கள் என்பதற்கான அடையாளம் என்ற நம்பிக்கையில் பெண்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் என பலரும் மரத்தை வணங்கி கொடைகள் செலுத்துவதையும் காணலாம். இந்த நிகழ்வுகள் கடவுள் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட பக்தி உணர்வின் வெளிப்பாடுகளாகவே பார்க்கப்படுகின்றன. இந்த நம்பிக்கைகள் மரபிலிருந்து வந்தவை. மக்கள் அதை உள்பூர்வமாக ஏற்று சமூக ஒற்றுமைக்கான ஒரு ஆன்மீக அனுபவமாக கொண்டாடுகிறார்கள். இது குறுக்கீடு செய்ய வேண்டிய விஷயம் அல்ல. அதே நேரத்தில் இந்த நிகழ்வுக்கான இயற்கை விளக்கம் ஒன்றும் இருக்கிறது. வேப்பமரம் போன்ற சில மரங்கள் குறிப்பாக சில காலங்களில் தானாகவே தங்களின் உள்பசை சாறுகளை வெளியேற்றும் இயல்புடன் இருக்கிறது. இது மரபியல் ரீதியில் லெடெக்ஸ் பிரவாகம் என்று அழைக்கிறார்கள். மரத்தின் தோலில் சிறிய புண்கள் ஏற்பட்டாலோ அல்லது சிடுக்கான வாதைகள் ஏற்பட்டாலோ இந்த வெண்மை திரவம் வெளியேறும். மேலும் சில நேரங்களில் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் எனப்படும் மரசாறு உறிஞ்சும் சிறு பூச்சிகள் தாக்கும் போது மரம் தன்னை காக்கும் வகையில் உள்ளே இருந்து திரவம் வெளியேறுகிறது. சில முறை இதை பசை போன்று பளபளப்பாகவும் பாலை போன்று வெண்மையாகவும் இருக்கும். இதனால் தூரத்தில் பார்த்தால் பால் போன்று தோன்றும். பொதுமக்கள் இதனை தெய்வீக அருள் என நம்பி வணங்குவது இயல்பான ஒரு மனப்பாங்கு. அதே நேரத்தில் மரங்கள் சில சமயம் மூடி அல்லது வேறு மர நோய்களால் பாதிக்கப்பட்டும் அந்த வகையான திரவங்களை வெளியிடலாம். இது மரத்தின் சுய பாதுகாப்பு இயந்திரத்தின் ஒரு பகுதியாகவே விஞ்ஞானிகள் விளக்குகின்றனர். முடிவில் இது போன்ற நிகழ்வுகளில் பக்தர்களின் நம்பிக்கையை மரியாதையை செய்வதும் அதே சமயம் அறிவியல் காரணங்களையும் விழிப்புணர்வாக எடுத்துரைப்பதும் சமநிலையான பார்வையாகும். நம்பிக்கை என்பதையும் உண்மை நிலை என்ற அறிவியலையும் எதிர்பாராத விதமாக இணைந்து பார்ப்பது சமூக ஒற்றுமைக்கும் தெளிவான விளக்கத்திற்கும் வழிகாட்டும். வேப்பமரத்தில் பால் போன்ற திரவம் வருவது பக்தர்களால் தெய்வ அருளாக கருதப்படுகிறது.
அதே நேரத்தில் மரத்தின் இயற்கை இயல்புகளாலும் பூச்சி தாக்கம், மர நோய்கள் போன்ற காரணங்களாலும் இந்த பால் போன்று சாறு வெளிவரும் என்பது விஞ்ஞானத்தின் விளக்கமாகும். இதை மக்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் வணங்குவது இயல்பான ஒரு சமூக நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது.